மன்னிப்பதும் மறப்பதும் வாழ்க்கையை அழகாக்கும் கவசம். வாழ்க்கை என்பது இறைவன் தந்த கொடை. அதில் நமது நல்ல எண்ணங்களால் நேர்மறை சக்திகளும் தீய கெடுமதி எண்ணங்களால் எதிர்மறை சக்திகளும் நம்மிடம் தலைகாட்டி விட்டு போகும். எப்போதுமே எந்த விஷயமானாலும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என பேசுவதும் விரக்தியாக பேசுவதும் நமக்கானவர் சொல்லப்போகும் வார்த்தைகளை உள்வாங்காமல் அவர்கள் சொல்ல வந்த முதல் வார்த்தையை கூறி முடிப்பதற்குள் முடியாது, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த காரியம் நடக்காது, என் பேச்சைக் கேட்காமல் இந்த காரியத்தை செய்தால் தோல்விதான் வரும் என படபடவென வார்த்தைகளால் பொரிந்து தள்ளுவதால் என்ன லாபத்தைக் கண்டோம்? ஒன்றுமில்லை. ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடுதான் மிச்சமாகும். ஆக நாம் அவசரத்தில் அள்ளித் தெளித்த வார்த்தைகளால் குடும்ப அமைதி போவதுடன் வாக்குவாதம் முற்றிப்போய் நமது குழந்தைகளின் மனதில் தேவையில்லாத மனக்கிலேசம், யார் மீதாவது வெறுப்பு, இனம் புரியாத பயம், மனவேதனை இவைகள் அத்தனையும் குழந்தைகளின் நெஞ்சில் ஆழமாக பதிந்து விடுமே. ஒரு நிமிடம் யோசிக்காமல் நாம் படுகிற அவசர புத்தி தந்த கோபத்தால் எவ்வளவு சங்கடம்! புயலே அடித்து ஓய்ந்தது போலல்லவா ஆகிவிட்டது. அது சமயம் தாயார் குழந்தையை சமாதானம் செய்யும் வேளையில் என்னையும் தம்பியையும் ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்கள் என்ற வார்த்தைகளும் குழந்தைகள் வாயிலிருந்து வந்துவிடுமே, இது தேவையா? அதேபோல ஏன் இப்படி நடக்கிறது, எதுக்கு இப்படி நடக்கிறது, எதுவுமே தெரியவும் இல்லை, ஒண்ணுமே புரியவும் இல்லை. ஆனால் ஏதோ ஒன்று நடக்கப் போவதுதான் நிஜம். ஏதோ நடக்கிறது, அது மட்டும் நன்றாகவே தெரிகிறது என புலம்புவதால் ஒரு பயனும் இல்லையே. அதேபோல கோழைத்தனமாக இருப்பது, தொட்டதற்கெல்லாம் பயப்படுவது என்ற நிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். தைரியமாக இருந்தாலே எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் தானாகவே வராமலா போகும். நாம் தேவையில்லாத வார்த்தைகளை உதிர்ப்பதால் அடுத்தவர் மனதை காயப்படுத்திவிட்டு சாரி கேட்டுவிட்டால் போதுமா? அதே நேரம் இரு தரப்பினர்களும் சிந்த விஷயத்தை பெரிதுபடுத்தாமல் மன்னிக்கும் மனோநிலைக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதே சிறப்பான ஒன்றாகுமே. மன்னிக்க தெரிந்தால் வாழ்க்கை அழகாகும், மறக்கத் தெரிந்தால் வாழ்க்கை இனிதாகுமே. மன்னிப்பதும் மறப்பதும் நமக்கான கவசமே.